பாண்டவர்கள் kurukshetra போர்ல முக்கியமானவங்க. Mahabharata த்தோட ஒரு பாதி அப்படின்னே சொல்லலாம். இந்த கௌரவ பாண்டவர்களை பத்தின சுவாரஸ்யமான பல தகவல்களை தான் இப்ப நாம பார்க்க போறோம். திருதராஷ்டிரனும் பாண்டுவும் அண்ணன் தம்பிகள். இதுல திருதராஷ்டிரன் மூத்தவனா இருந்தாலும் கண் பார்வை இல்லாம ஊனமுற்றவனா விளங்குனதால பாண்டு மன்னன் அஸ்தினாபுரத்து மன்னரா முடிசூட பெற்று ஆட்சி செய்தான். திருதராஷ்டிரனுக்கு நூறு பிள்ளைகள் பிறந்தாங்க. அவங்க கௌரவர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. பாண்டுவுக்கு ஐந்து பிள்ளைகள் பிறந்தாங்க. காந்தாரி தான் திருதராஷ்டிரனுடைய மனைவி. kunthi தேவியார் பாண்டுவோட மனைவி. kunthi தேவி சின்ன வயசுல துர்வாச முனிவர் தந்த மந்திரத்தினால சூரிய பகவானோட ஐக்கியமாகி karna ஐ மறைமுகமா பெற்றெடுத்து ஆற்றுல விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பிறந்தவங்க தான் பஞ்ச பாண்டவர்கள். பஞ்ச பாண்டவர்கள்ல தர்மன் அப்படின்னு சொல்லப்படுற திஷ்டிரன், இவரை தவிர மற்ற நால்வர் arjuna, பீமன், நகுலன், சகாதேவன் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. ஹஸ்தினாபுரத்துல கௌரவர் ஹஸ்தினாபுரத்துல கௌரவ பிள்ளைகளும் பாண்டவ பிள்ளைகளும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க சேர்ந்து விளையாடுவாங்க. அப்போ பாண்டு மன்னன் இறந்து போனதுல பஞ்ச பாண்டவர்களோட கௌரவர்கள் ரொம்ப அன்பானவங்களா பழகி வந்தாங்க. இவங்களோட சகுனியும் karna உம் பழகிட்டு வந்தாங்க. இருந்தாலும் அவரவர்களுக்கு பிடித்தமானவர்களோடவே நட்பு பாராட்டிட்டு வந்தாங்க. கல்வியிலையும் விளையாட்டுலயும் அவங்கவங்களுக்கு பிடிச்சவங்களோடவே தான் சேர்ந்துப்பாங்க. பாண்டவர்கள்ல மூத்தவரா கருதப்படுற தர்மர் எல்லாராலையும் பாராட்ட பெற்றவரா இருந்தாரு. அவர் பெயருக்கு ஏத்த மாதிரி தர்மசீலரா இருந்தாரு. இது duryodhana ஓட தம்பி துச்சாதனுக்கு பிடிக்கவே இல்ல. அதுக்கு பின்னாடி என்ன ஆச்சு அப்படிங்கறத அடுத்த வீடியோல பாக்கலாம். அது வரைக்கும் ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வீடியோஸ பாத்துட்டு இருங்க.